மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அண்ணா நகர் பகுதியில் உள்ள சேவுகப் பெருமாள் திருக்கோவிலுக்கு பதினைந்து லட்ச ரூபாய் செலவில் புதிய ரதம் அர்ப்பணித்த பெண் பக்தர் இன்று திருத்தேர் வெள்ளோட்டம். மதுரை அண்ணா நகரில் இருநூறு ஆண்டு பழமை வாய்ந்த சேவுகப் பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு தொழிலதிபர் ராஜகுமார் அவர்களின் மனைவி சசிகுமாரி அவர்கள் பதினைந்து லட்சம் செலவில் தேக்கு மரத்திலான புதிய தேர் செய்து கொடுத்துள்ளார். அந்த புதிய தேர் வெள்ளோட்டம் இன்று நடைபெற்றது. பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். கோவிலில் இருந்து புறப்பட்ட தேரானது கோவிலை சுற்றி வந்து திருஷ்டிகள் உடைக்கப்பட்டு தேர் நிலை நிறுத்தப்பட்டது. திருத்தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்த பெண் பக்தர் சசிகுமாரி ராஜ்குமார் கூறும்போது, Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பெருமாளோட அனுக்கிரகத்துல அவர் உத்தரவுப்படி இந்த தேர் செஞ்சிருக்கோம். இந்த கோயிலுக்கு, அருள்மிகு சேவுகப்பெருமாள் கோயிலுக்கு பதினாறு லட்சம் மதிப்பீடுல இந்த தேர் செஞ்சிருக்கோம். நல்லபடியாக வெள்ளோட்டம் நடந்திருக்கு இன்னைக்கு. என் பேர் சசிகுமாரி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.